யோ, என்ன காலையில கனவு காண இருக்க?
தம்பி, இனிமேல் காலையில இல்ல, நைட்டு கனவு கண்டாலும் பலிக்கும்.
தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் உங்க கனவை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க கனவெல்லாம் நிறைவேற்றுற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சூப்பரான ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்ல இருந்து ஒரு சராசரி குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை எல்லாமே நிறைவேற்றுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அருமையான திட்டம் தாங்க en kanavu en ethirkalam திட்டம். பிப்ரவரி 4 விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல நடந்த ஒரு விழாவுல en kanavu en ethirkalam அப்படிங்கிற வெப்சைட்டை நம்ம தமிழ்நாட்டு சிஎம் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாருங்க. தமிழ்நாட்டுல இருக்க எல்லா யங்ஸ்டர்ஸும் நான் கொடுத்திருக்க இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்க கனவு என்னவா இருந்தாலும் இதுல அப்லோட் பண்ணீங்கன்னாவே போதும், உங்க எதிர்கால கனவுகளை திட்டங்களாக மாத்தி அதை நிறைவேற்ற போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, 18 வயசுல இருந்து 29 வயசுக்கு உட்பட்ட யங்ஸ்டர்ஸோட ஒப்பீனியனை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே யூத் ட்ரீம் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த QR இல்லைன்னா என் கனவு தமிழ்நாடு கவர்மெண்ட்.in இந்த வெப்சைட் மூலியமா வர கனவு பதிவுகள் எல்லாத்தையுமே 2030ல உங்க கனவை எல்லாத்தையுமே லட்சியமா மாத்தி அதை நிறைவேற்றி தரப்போறதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமே. ஸோ இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நான் கொடுத்திருக்க இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்க கனவு என்னவா இருந்தாலும் சரி இப்பவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருங்க. இந்த மாதிரி லைஃப்ல நல்ல நிலைமைக்கு போகணும்னு சொல்லிட்டு கனவு காண்டுட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை இப்பவே ஷேர் பண்ணி விட்டுருங்க.